Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு முட்டை உடச்சி ஊற்றின குழம்போட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இது வந்து எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். நீங்கள் உண்மையாகவே இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள் அண்டு டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம வந்து திடீர்னு லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், லஞ்ச் பேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பொரியல், குழம்பு அந்த மாதிரி நம்ம எதுவுமே தனியாக கூட வைக்க வேணாம். ஒரே ஒரு குழம்புலேயே முடிஞ்சிரும். நமக்கு முட்டை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்துட்டு ஒரு 50% அளவுக்கு வதங்கினதும் தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து கொஞ்சம் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரதுக்காக வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம வந்து இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலானா ஒன்றும் இல்லை, வெறும் மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் மட்டும் தான்.
வீட்டில் வந்து
குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணிக்கிருக்கேன். அவ்வளோதான், இதுக்கு மசாலாவே இவ்வளோதான். அதை சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணியை சேர்த்துட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு முட்டையாக வந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்புறமா இப்போ பாருங்கள், குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு நம்ம முட்டையை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை வந்து நம்ம ஆட் பண்ணும்போது ஒவ்வொரு முட்டையாக வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவும் உடச்சி ஊற்றிக்கலாம், இல்லை நம்ம ஒரு பவுலில் வந்து உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குழம்புக்குள்ளே ஃபஸ்ட்டு போகிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பக்குவமாக அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த எல்லோ வர மாதிரி நான் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர மாதிரி ஊற்றிக்கோங்க நீங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து எதுவுமே முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் எதுவும் மிக்ஸ் பண்ணவே கூடாது. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சிம் பண்ணிவிடுங்க கேஸு. அப்படியே ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்படியே அது வெந்துடும். இதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து நம்ம உடச்சி ஊற்றிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த முட்டையை வந்து லைட்டாக திருப்பி விட்டுருங்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்களே வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சட்டுன்னு முடிஞ்சிரும் இந்த குழம்பு நமக்கு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் வந்துட்டு எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.